ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருநூத்தி ஓராவது பாட்டு. இந்த பாட்டு ஆரம்பம் வந்து பின்பாதி உரிய தவ நெறியிலிருந்து ஆரம்பமாகும். அது முடிஞ்சு முன்பாதியில கடைசி ஸ்டான்ஸாவோட முடியும். அத பார்த்து பாடணும். உரிய தவ நெறியில் நம்ம நாராயணா என்கிற ஒரு மதலை மொழியளவில் போரா கோபமுடன் உன்னதிரைவன் எதனில் ஓதாயடா எனும் ஒரு தூணில் உரமுடைய அறிவடிவதாய் மோதிரி வீரல் உயிர் புதைய இரணியனை மாதேரி வாகை உவணபதி நெடிய வேதாவும் நான் மறை உயர்வாக வரியணிய இசை முரளவாதான தோகையில் மயிலிடையில் நடனமிட ஆகாசமோடொருவர் பூணரமாகி மதில் சூழும் மருதள படை விடுதி வீடாக நாடி மிக பழவிடையின் மிசையில் வருசாமேதர் கோயில் மகிழ்வு பெற உரை முருகனே பேணுவான் பெருமாளே. ஏ இரவினிடை துயிலுகினும் யாரோடு பேசுகினும் இளமையும் அழகு புனையாறு தோழிரையும் இருபதமும் அறிமுகமும் யாமோத ஞானமதை அருள்வாய். ஏ ஏ ஏ.
பாடல் எண் இருநூத்தி நாற்பத்தி மூன்று. கரிய குழல் சரிய முகம், சோமீசர் கோயில் திருப்புகழ். படவீடு என்று தற்காலத்தில் அழைக்கப்பெறும் ஊரை தலைநகராக கொண்டு ஆண்ட சம்புவராயர் காலத்து கல்வெட்டு படைவீடு ரேணுகாம்பா கோவிலில் உள்ளது. அதில் மருதராஜர் படை விடுதி என்பது காணப்படுகிறது. இங்குள்ள உமாமகேஸ்வரி சமேத சோமநாதேஸ்வர கோயிலை இத்திருப்புகழில் அருணகிரியார் சோமீசர் கோயில் என்று குறிப்பிடுகிறார். இங்கு ஆறுமுகன் சந்நிதி சிறப்பாக அமைந்திருக்கிறது. கரிய குழல் சரிய முகம் வேர்வாட வாசமுறு களபமுலை புலகமெழ நேரான வேல்விழிகள் கயல் பொருது செயலதன நீள் பூசலாட நல கனிவாயின் கமழ் குமுத அதர இதழ் தேனூரல் பாய மிகு கடல் அமுதம் உதவி இரு தோள் மாலை தாழ வளை கலகலென மொழி பதற மாமோக காதலது கரை காணா தெரியணகு மெழுகு பதமாய் மேவி மேவி இணை இருவருடல் ஒருவரென நாணாது பாயல் மிசை இளமகளிர் கலவிதனிலே மூழ்கி யாழுகினும் இமையாதே.
பொதுமகளிருடன் நான் இன்பத்திலே மூழ்கி ஆழ்ந்திருந்தாலும் கண் இமை கொட்டுதலின்றி இரவினிடை துயிலுகினும் யாரோடு பேசுகினும் இளமையும் உன் அழகு புனை ஈராறு தோள் நிறையும் இருபதமும் அருமுகமும் யான் ஓத ஞானமதை அருள்வாயே. இரவில் தூங்கினாலும் யாருடனாவது பேசிக்கொண்டு இருந்தாலும் உன்னுடைய இளமையையும் உன்னுடைய அழகு போன்றுள்ள பனிரெண்டு தோள் வரிசையையும் இரண்டு திருவடிகளையும் ஆறு முகங்களையும் நான் ஓதும்படியான ஞானத்தை அருள் புரிவாயாக. உரிய தவநெறியில் நம நாராயணாயவென ஒரு மதலை மொழி அளவில் ஓராத கோபமுடன் உனதிரைவன் எதனில் உளன் ஓதாயடா எனும் முன் சரியான தவநெறியிலிருந்து நமோ நாராயணாய என்று ஒரு பிள்ளை பிரகலாதன் சொல்ல உடனே ஆராய்ச்சி அறிவு இல்லாத கோபத்துடன் உன் கடவுள் எதனில் உளன் சொல்லடா என்று கேட்டு முடியும் முன்னே உரு தூணில் உரமுடைய அறிவடிவதாய் மோதி வீழ விரல் உகிர் புதைய இரணியனை மார்பீறி வாகை புனை புவனபதி நெடியவனும் வேதாவும் நான் மறையும் உயர்வாக. அங்கிருந்த தூணில் வலிமையுடைய நர சிங்கத்தின் உருவமாய் ஹிரண்யன் மேல் மோதி அவனை விழச் செய்து தனது விரல்களின் நகம் புதைய அவனுடைய மார்பை கீறி பிளந்து வெற்றி சூடினவனும் கருடனுக்கு தலைவனும் நெடியவனும் மாவலியின் பொருட்டு நீண்டவனுமான திருமாலும் பிரம்மனும் நான்கு வேதங்களும் மேன்மை பெற வரி அலிகள் இசைமுரல வாகான தோகை இளமயில் இடையில் நடனமிட ஆகாசம் ஊடுருவ வளர் கமுகின் விரி குலைகள் பூணாரமாகி இட ரேகைகள் உள்ள வண்டுகள் இசை எழுப்ப அழகுள்ள தோகை வாய்ந்த இளமையில் நடுவில் நடனம் செய்ய ஆகாசத்தையும் ஊடுருவிச் செல்லும் அளவுக்கு வளர்ந்துள்ள கமுக மரத்தின் விரிந்த குலைகள் பூணுதற்குரிய ஹாரம் போல ஆபரணமாக விளங்க மதில் சூழும் மருதரசர் படை விடுதி வீடாக நாடி மிக மழவிடையின் மிசையிவரு சோமீசர் கோயில்தனில் மகிழ்வு பெற முறை முருகனே பேணுவானவர்கள் பெருமாளே. மதில் சூழ்ந்துள்ளதும் மருதரசர் மருதநிலத்து மன்னர்கள் படை விடுதி பாசறை இடத்துக்கு தக்க தலம் என மிக விருப்பத்தக்கதுமான சோமீசர் கோயிலில் இளமை வாய்ந்த ரிஷபத்தின் மேல் ஏறி வரும் சோமீசர் என்னும் திருநாமமுடைய சிவபெருமானது கோவிலில் மகிழ்ச்சியுடன் வீற்றிருக்கும் முருகனே, விரும்பி நிற்கும் தேவர்கள் பெருமாளே, கண் இமை கொட்டுதலின்றி இரவில் தூங்கினாலும் யாருடனாவது பேசிக் கொண்டிருந்தாலும் உன்னுடைய இளமையையும் உன்னுடைய அழகு பூண்டுள்ள பனிரெண்டு தோள் வரிசையையும் இரண்டு திருவடிகளையும் ஆறு முகங்களையும் நான் ஓதும்படியான ஞானத்தை அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.